ஃபேட்டுங்கிறது வேற, கொலஸ்ட்ராலுங்கிறது வேற. அந்த அதுலேயே வந்து good cholesterol, bad cholesterol அப்படிலாம் சொல்லுவாங்க. நமக்கு இருக்கிற பிரச்சனை தீர்த்து வைக்க வர்றவங்க தான் அந்த கொலஸ்ட்ராலுங்கிறவங்க. யாருக்காவது வந்து மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாகவே இருக்கும்னு நினைச்சாங்கன்னா மருத்துவர் என்ன செய்வாங்க? Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் கே நெடுமாறன், பில்ராத் மருத்துவமனையில் ஹார்ட் ஆப்ரேஷன் டீமில் அனஸ்தட்டிஸ்ட் அண்ட் இன்டென்சிவிஸ்டாக இருக்கிறேன். இப்போ வந்து இந்த கொலஸ்ட்ராலை பற்றி இந்த எபிசோடில் பேசுவோம். குண்டாக இருக்கிறவங்கள கொலஸ்ட்ராலாக இருக்கிறவங்கன்னு நம்ம சொல்கிறது இல்லை, ஃபேட்டியாக இருக்கிறாங்கன்னு சொல்லுவோம். ஸோ ஃபேட்டுங்கிறது வேற, கொலஸ்ட்ராலுங்கிறது வேறு. அந்த அதுலேயே வந்து good cholesterol, bad cholesterol அப்படிலாம் சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னாக்கா, லிவர் கல்லீரலில் உற்பத்தி ஆகிற அந்த கொலஸ்ட்ராலுங்கிறது நமக்கு வந்து சில விதங்களில் வந்து ஒரு செல், அந்த செல் மெம்பரேனை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கெல்லாம் உதவக்கூடிய ஒன்று. இப்போ எப்படி நம்ம இடத்துல வந்து ஒரு ஃபயர் ஆச்சுனாக்கா ஃபயர் சர்வீஸ் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்களோ, அது மாதிரி சில இடங்கள்ல நமக்கு இருக்கிற பிரச்சனை தீர்த்து வைக்க வர்றவங்க தான் அந்த கொலஸ்ட்ராலுங்கிறவங்க. ஸோ ஃபயர் வண்டி வந்திருந்தாலே வந்து அவங்க தான் கொளுத்தி விட்டாங்கங்கிற மாதிரி நம்ம வந்து இப்போ வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். கொலஸ்ட்ரால் இருந்தாலே நமக்கு கொலஸ்ட்ரால் வந்து சில இதுக்கு வந்து முக்கியமானதாக இருக்குது. லிவரில் ப்ரொடியூஸ் ஆகி செல்லுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதை யார் சேர்க்குறாங்க? எல்டிஎல் அப்படிங்கிற ஒரு lipoprotein, low density lipoprotein. இவங்கள பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி விஎல்டிஎல்னு ஒன்று சொல்கிறாங்க, வெரி லோ டென்சிட்டி லைப்போப்ரோட்டீன். இவங்களாம் லைப்போப்ரோட்டீன்ஸ். இவங்கெல்லாம் வந்து லிவர்லேருந்து செல்லுக்கு அந்த கொலஸ்ட்ராலை எடுத்துகிட்டு போகிறவங்க. ஸோ இவங்க அதிகமாக இருந்தாங்கன்னா, அந்த எல்டிஎல் விஎல்டிஎல் அதிகமாக இருந்தாங்கன்னா அவங்க வேலை செஞ்சது போக மீதம் உள்ளவங்க அந்த ரத்த குழாயில் போய் படிமானமாக ஆயிடுவாங்க. இந்த ஹெச்டிஎல்ங்கிறவங்க இந்த கொலஸ்ட்ரால் எக்ஸஸாக செல்லில் இருந்ததுன்னா அதை திரும்ப கொண்டாந்து லிவருக்கு கொண்டாந்து சேர்த்து அதை வெளியேற்றுறதுக்கு உதவி செய்கிறவங்க. அவங்க தான் அந்த ஹை டென்சிட்டி லைப்போப்ரோட்டீன். அதனால இவங்க good cholesterol அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்தது வந்து இந்த ட்ரைகிளிசரைட்னு ஒன்று இருக்குது. அது வந்து எனர்ஜி, நமக்கு வந்து எனர்ஜி ஹவுஸ் மாதிரி வச்சுக்கலேன். அதுவும் வந்து எக்ஸஸாக இருந்ததுன்னா அது என்ன ஆகும்னா அந்த ரத்த குழாயில் போய் படிமானமாக ஆயிடுது. ஸோ இதுதான் bad cholesterol. அதாவது வந்து கல்லீரலேருந்து எடுத்துட்டு போறவங்கள வந்து bad cholesterol ஆகும், திரும்ப செல்லுலேருந்து வந்து திரும்ப லிவருக்கே கொண்டு வரவங்களை வந்து good கொலஸ்ட்ராலாகவும் நம்ம லேபிள் பண்ணுறோம். இவங்கெல்லாம் வந்து நம்ம யாரை நம்ம கொலஸ்ட்ராலை மென்ஷன் பண்ணுறது இல்லை, அந்த டென்சிட்டி, அந்த டிஃப்ரெண்ட் டென்சிட்டி உள்ள லைப்போ புரோட்டீனை தான் நம்ம வந்து மெஷர் பண்ணுறோம். சரி, இது எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. ஹெச்டிஎல்னு சொல்லக்கூடிய புரோட்டீன் நிறையா இருந்ததுன்னா அது நல்ல விஷயம். மற்ற எல்டிஎல் விஎல்டிஎல்லாம் கம்மியாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த எல்டிஎல், விஎல்டிஎல், ஹெச்டிஎல் இது மூணையும் சேர்த்து நம்ம 200க்கு கீழே இருக்கணும், அது நல்ல விஷயம். இந்த ட்ரைகிளிசரின்னு ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, எனர்ஜி ஹவுஸ், அதுவும் வந்து 150க்கு கீழே இருக்கணும், இவ்வளவுதான். ஸோ இந்த லைப்போ புரோட்டீன் எல்லாத்தையும் சேர்த்தா LDL, HDL, VLDL less than 200, ட்ரைகிளிசரைன்ங்கிறது less than 150, ஹெச்டிஎல்ங்கிறது மோர் தென் 50.
இருந்ததுன்னா நமக்கு வந்து ஓகே, நம்ம வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்கிறோம்னு அர்த்தம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சால்ட்டோட இது சொல்லியிருக்கிறேன், என்னென்ன ஃபுட்டு சாப்பிடணும், வெளியில் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். இது லெவல் அதிகமாகும் போது, இல்லை குடும்பத்தில் யாருக்காவது வந்து மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாகவே இருக்கும்னு நினைச்சாங்கன்னா மருத்துவர் என்ன செய்வாங்க, சில மாத்திரைகளை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டாட்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நிறைய குரூப்ஸ் மருந்து மாத்திரைகள் இருக்கு. அது என்ன செய்யும்னா இந்த கொலஸ்ட்ரால் இந்த லைப்போப்ரோட்டீன் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் குறைக்க ஆரம்பிக்கும். அதை வந்து குறைத்து வைக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த இன்ஃப்ளமேஷன், இன்ஃபெக்ஷன்னால வர்ற இன்ஃப்ளமேஷன் இருக்கு இல்லைங்களா, அதை குறைக்கும். நம்ம உடம்புல உள்ள அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஆக்சிடேஷனை வந்து அது வந்து குறைக்கும். ஸோ ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொலஸ்ட்ரால் லெவலையும் குறைக்கிறது மூலம் இது வந்து ஒரு மல்டி ஃபங்க்ஷனலாக நமக்கு வந்து ஆக்ட் பண்ணி இந்த ஸ்டாட்டின்கிற ட்ரக் வந்து ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கும். மிக மிக முக்கியமான ட்ரக்காக எல்லா இதய நோயாளிக்கும் கொடுத்த பரிந்துரைக்கப்பட வேண்டிய ஒரு மருந்தாக இருக்குது. நான் மேற்கூறிய மாதிரி உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தாலோ, இல்லை ரெகுலராக வந்து ஹையாக வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி இருக்குன்னு நீங்கள் நினைத்தாலோ, நான் சொன்ன அந்த லேப் ரிப்போர்ட்டில் வந்து LDL, HDL, VLDL வந்து 200க்கு மேலே இருக்குது, இல்லை HDL கம்மியாக இருக்குது, இல்லை ட்ரைகிளிசரைடு அதிகமாக இருக்கு இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து ஒரு இதய மருத்துவ நிபுணரை பார்த்து தகுந்த மருந்து மாத்திரைகளை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலும் மாரடைப்பு வராமல் உங்கள் உடல்நலத்தை நீங்கள் பேணலாம். poongaatru இது நாளைய நல் வாழ்விற்கான வழிகாட்டி. இதை போன்று முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கிறதற்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள்.